கூட்டாஞ்சோறாக்கு தீப்பெட்டி. நம்ம கூட்டாஞ்சோறாக்க போறோம். அதனால நம்ம மீன் எல்லாரும் வ- எல்லாரும் கேட்டு வாங்க. நம்ம கூட்டாஞ்சோறாக்க போறோம். சீக்கிரமா வந்தாதான் மீன் கிடைக்கும். அதனால நம்ம விறகு எடுத்துட்டு வந்திருக்கோம். கூட்டாஞ்சோறாக்க மீன் வறுவலுக்கு வந்திருக்கோம். லேட்டா வந்தீங்கன்னா மீன் கிடைக்காது. கூட்டாஞ்சோறாக்க விறகுலாம் இருக்கும். கூட்டாஞ்சோறுக்கு விறகு, கூட்டாஞ்சோறுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
அவ்வளோதான்.
கூட்டாஞ்சோறாக்க ஸ்டவ், கூட்டாஞ்சோறு அக்கா எண்ணெய்,
கூட்டாஞ்சோறாக்க மீன் சட்டி,
கூட்டாஞ்சோறாக்க உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள், மஞ்சள் தூள்.
ஏய் மீன் மசாலா.
குண்டனை மட்டும் இங்கே எடுத்துடா வந்துட்டு.
ஏ நவரு.
ஏய்
கைஸ், நாய் ஸ்விம்மிங் அடிக்குது, பாத்துக்கோங்க. எங்க ஊர்ல நாயெல்லாம் ஸ்விம்மிங் அடிக்குது. எனக்கு தான் நீச்சல் அடிக்குது.
எங்க ஊர்லலாம் நாய் ஸ்விம்மிங் அடிக்குங்க.
வா.
நம்ம வரல, நம்ம நாய்ங்க ஸ்விம்மிங் பண்ணுது. நம்ம கூப்பிடுறோம், வருது பாருங்க.
இந்த நாய் பேரு அக்காண்டு.
எந்திரிச்சு. பாபா பாபா.
நாய் பேர் அக்காடுங்க.
பாபா. நாய் பேர் அக்காடு. நாய் பேர் அக்காடு.
நீங்க வந்து வந்து
மீனை மசாலா போட்டு கலந்தாச்சு. இங்கே பாருங்க, இப்போ வறுக்க போகிறோம். நல்லா இது பண்ணியாச்சு.
நாலு மீன் கூட இருக்காது.
இங்க பாருங்க.
கொஞ்சம் நாலு மீன் கூட இருக்காது. ம- மசா
புரிஞ்சுடா, சாஞ்சிரும். ஏ அண்ணா, சிதோ சாயிரான்.
சாயக்கூடாது சிவா. எதுக்கு அவரு?
மீன்
ஏன் நீ நாய்ங்களாம் வாங்கிட்டு இருந்தா அவன்கிட்ட பேச மாட்டேன்.
மிளகா தூள் நக்கரை பயிர்கள். எனக்கு வந்து சாப்பிட முடியுது.
பசிக்குதாடா? ஏய், மெதுவா பசிக்குதுடா. யாரா நீ?
நீ எல்லாத்தையும் பார்த்துக்கடா.
காசு கைஸ், நம்மளும் இறங்க.
ஏந்திரா, ஏய் போடா. இது இத போடவா? போட்டுறவா?
நான் போறேன், நான் போறேன்.
அது அது அடியில வை, அடியில வை, அடியில வை.
கைஸ், இப்ப அடுப்பு பத்திருச்சு கைஸ்.
ஏய் இந்திரா.
உர்றா, அது வேணா.
ஆமாண்டா, இங்க போறா வெடிக்குது ஏதோ ஏதோ. ஏய் யோனாஸ் அங்கிட்டு போடா.
இந்த கீத்தை மேல மேல வைடா, கீத்தெல்லாம் மேல மேல வைடா.
என்னடா
வெந்து
ஆமா, நான் மீன் வைக்கிறேன்.
என்ன ஊத்த போறா?
இனியா இருக்கு.
ஏய் தெரிக்க பாத்து இன்னைக்கு எல்லாம்.
ஒன் சைடா போகுது சட்டி.
நான் வைக்கிறேன். நீ புடிச்சுக்கிச்சு. நான் புடிச்சிருக்கேன்.
ம்.
நான் புடிச்சிருக்கேன்.
சட்டி ஒன் சைடா அடுப்பு கோளாறு.
நான் புடிச்சிருக்கேன்.
இது நல்லா சட்டியை மட்டும் போடுறா.
ஏய் போய் கீத்தா பிரிங்கடா.
வைரஸ் எல்லாம் காயப்போம்
ஏய் கீத்தா பிரிங்க.
போட்டுட்டேனே
என்னண்ணா நீங்க
ஏன்
மீனை.
வச்ச உடனே பறக்குது.
பறக்குது?
ஏய் ரொம்ப அனல போடாது, ஃபர்ஸ்ட் எரிக்கிட்டு எல்லாம் வைக்காத தர தரன்னு ஈர் ஃபர்ஸ்ட் எல்லாம் தட்டெல்லாம் இருக்குடா.
ஏய் கீத்தா பெருசு பா பறு சேரா போறா. அண்ணன் பறக்குதுடா.
போட்டுட்டானே மீன்.
நீ நான் பிடிச்சிருக்கேனே.
சரி சரி
யோ
எண்ணெயில் போடணும்.
என்ன குடுறா?
காய்ஸ் மீன் பறிக்கிறேன் காய்ஸ்.
என்ன கொடுடா ஊத்து ஃபுல்லா மீன் மேலே ஊத்து.
எண்ணெயை ஊற்று, மீன் மேலே ஊற்று. ஆ இன்னும் போடு மீனை.
போடுறா.
எப்படிதான் எடுக்க போறேன்னு தெரியல ஃப்ரெண்ட்.
ஏய் எங்க கரண்டியா?
அங்க போய் ஃபயர் கிச்சனா வரும்.
அவ்வளவுதான். ஐந்திரா போதும்டா.
எல்லா மீன் போட்டுட்டா நான் கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிறேன். போட்டானே போதும் தானே?
போதும்.
ஏ கத்தி
எண்ணெயை ஊற்றுறா சுற்றிலும்.
என்ன ஊத்துறா டேய் குர்ரா.
ஏய் கைப்பிடியை வச்சு திருப்புடா எண்ணெய் எல்லா பக்கட்டும் போகிற மாதிரி.
காய்ஸ் இதான் காய்ஸ் கரண்டி.
வைக்க வாடா வேணால.
அனல் போ, அணையா மட்டும் பாத்துக்கோ.
இந்த கரண்டி நானே போல
ஏய் அண்ணன் போதும், என் கையில அடிக்குதுடா.
நான் உள்ளாரா நின்று விடுறேன். நான் பொட்டு வெடி அடிக்குது பொட்டு பொட்டு. நடுலலாம் மிளகா தூள் இருக்கு.
வெடிக்குது. திருப்பி விட்டா
மீன் ஏழு திட்டி விடாங்க.
அப்புறமேட்டு ஆண்டி நான் கொடுத்தாங்க.
அண்ணா அடிக்குது மாமா.
இது என்னடா கட்டை எரியுதாடா? ஒரு கட்டை இல்ல அடியில ஒரு கட்டை ஏறி, அது சின்ன கட்டை
எண்ணெயை ஊற்றியா?
நடுவில் வை கீத்து, நடுவு கீத்து நடுவில்
இல்லாத இடத்துல ஊற்று. போதும் போதும், கொந்தளிக்குதே.
நடுவில் வைடா.
நடுவுல தான் நான் வச்சிருக்கேன். ஏய்
அம்மா மீன் வைக்கவா?
வேண்டாடா டேய், வேண்டாம், ஏய் வேணாம்டா.
மீன் வைக்காத. ஆ திருப்பு திருப்பு, கரெ கரெக்டாகிடுச்சு திருப்பு. ஆ எல்லா மீனையும் திருப்பு.
ஏய் என்னடா ஒரு வீடு
பட்டி பட்டி ஏறி சுத்தி பட்டே.
காய்ஸ் அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு.
எல்லாம் ஆத்து மீன்.
இந்த பையனுக்கு எச்சி ஊறுது காய்ஸ்.
ஐயோ தட்டு இல்லையே போடு.
பச்சை மீனே தின்றுவான் போல இருக்கு.
தட்டு இல்லையே போட. இது என்ன ரொம்ப இந்த இல்லையா?
அந்த இலைய பிய்ய, அந்த இலைய பிய்யு. ஆ அதெல்லாம் வைக்கலாம் பிய்யு.
ரெண்டு பீடா.
ஐய் தொட்டா எரியுதுடா.
ஏய், மேலாப்பில் பிக்கணும், கீழே இலையை பிக்கக்கூடாது. மட்டை இலைய.
மேலாப்புல பீடா. ஏய் போதும்டா.
ஏய், வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன் பாருங்க மீன். இல்லையா?
வந்துருச்சுல.
ஏய் வெந்துருச்சுடா, எர்றா.
இப்போ நான் ஒரு மீன் போடுறேன்.
ஐயோ
இங்க இருக்காங்க.
எங்கடா அப்படி வைடா. ஏய் இப்ப பொசுங்க போச்சு எல்லாம். ஏய் குச்சியாச்சு எர்றா.
நில்றா டேய்.
நிறைய மீன் இருக்குயா, நிறைய மீன் இருக்கு.
வேற வழி இல்ல.
அவனதான் கட்டி வச்சிருவோம்.
லட்சி, நீ போடுறியா மீன்?
நான் போறேன்.
அவரே இல்ல, நான் வரேனே.
நான் போறேன்.
வேணாம் வேணாம், என்ன தெரிக்கும், இருங்க. எங்க? ஏய் தம்பி தம்பி
ஏய் இந்திரா ஒழுங்கா.
பூரா பூரா பூரா. என்ன மீன் அவ்வளவுதானா?
ஃபயர் ஃபயர் ஃபயர்
ஏய் அம்மா நெருப்பு ரொம்ப.
fire fire fire.
Oh no.
ஏய்
ஏய், நான் ஒரு மீன்
ஏய் கட்டையெல்லாம் எடுங்கடா டேய்.
போடுறா மீனை. அவ்வளோதானா மீன்?
மீன் இன்னும் ஒண்ணு இருக்கு.
மூணு தானா? போடு போடு,
போடா.
பயமா இருக்கு.
பக்கத்தில் போய் போடு. உய்
ஐயோ
ஏன்?
ஐயோ
ஏய் ஏய் ஏய், இங்க எடுறா தம்பி.
ஏய்
வேணா போய் ஒரு மீன் எடுத்துற போ.
போடு
ஐயா
போடு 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 போடுறா, மெதுவா போடுறா.
போடு போடு போடு, அதில் போடு. எண்ணெயை ஊற்று.
என்ன ஊத்துறா? தாரா இல்லைனா நான் ஊத்துறேன்.
என்ன ஊத்துங்கப்பா.
அண்ணன் கம்மி பண்றான், அண்ணன் கம்மி பண்றான், அண்ணன் கம்மி பண்றான்.
நெருப்பு கிட்ட வருது.
The biggest
guys மீன் கறி கடிச்சு காய்ஸ்.
கருகலை power powerful people make fish powerful.
ஏய் உங்க பாரு கட்டை இருக்கா மேல இருக்கு. ஈ எரிக்குதியா?
Fire fire.
அம்மா அதை அனுப்பிடவா? உர்ரா.
ஏய் திருப்புடா ஒரு மீனை.
அடா
போடா, கடைசியில் வீணாக்கி.
அம்மா தெரியல.
எம்மா
எடுத்துட்டானே மீன்லாம் எடுத்துட்டா எந்திருக்கும்.
லெசி போட்டுச்சுன்னா கை செதறி.
ஏய் என்னடா பண்ற?
ஆ
ஆஃப் பண்ணிடு, அடுப்பு எடுத்துரு.
எப்பயுமே எரியுது.
ஏ ஊதுங்கப்பா.
விட கை கால கழுத்து வந்துருந்தோம். அம்மா தண்ணி
எனக்கும் தான் வெந்துச்சு. இங்க பாரு கை
கறிக்கா போயிடுச்சு காய்ஸ்.
என்னப்பா இன்னும் வருது?
கொட்டி விட்டுருதுல.
இனியா தெளிச்சிருச்சு.
ஐயா
அப்பா செம்மையா மீன் வறுவலு. நீ எல்லாமே ஆளுக்கு பத்து பத்து மீன் சாப்பிட போறோம்.
இருக்கிறதே பத்து இருக்கான்னு தெரில.
கத்தானு தெரியல.
எத்தனை பேர்? ஒண்ணு ரெண்டு.
கட்டான நெருப்பு
நம்மளுக்கும்.
அப்படியே எல்லாரும் வாசை கொடுத்துட்டா
ஏய் நீ சாப்பிடுறா,
ஏய், என்னடா இந்த இலையில
எனக்கெல்லாம்
நாங்க சாப்பிடுவோம்ல.
சாப்பிடுற?
ஐயா
என்ன போதும். காய்ஸ், நம்ம புடா போட்டு சாப்பிட போறோம்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிட்டு
சூப்பரா இருக்குமே.
சாப்பிட்டு சொல்லணும்.
நீ கொஞ்சம் எடுத்துக்கோ.
மிளகாத்தூள் உண்மையா
ஐயோ எப்பா.
அல்டிமேட் அல்டிமேட்டா இருக்கு காய்ஸ்.
பிளஸ்ஸியால சாப்பிட முடியல.
உண்மையாவா?
இந்தாண்ணே.
நல்லா இருக்கான்னு பாருங்க. தம்பி எடுத்து சாப்பிட்டு பாரு. குட்றா, அவங்களுக்கு குட்றா.
இருக்குண்ணே நிறையா.
ம்
இந்த எனக்கு வேண்டாம் மீன்.
அவன் கொஞ்சம் எடுத்துக்கிட்டான்.
இங்கமே முள்ளு இருக்கு.
மாமாக்கு வருதா?
கீழே பால் வரும்டா.
அக்கா மிளகா ஏய் எனக்கு போடா கொஞ்சம்.
அவரு
கைஸ் அல்டிமேட்டா தான் கைஸ் இருக்கு.
இன்னும் போடுறா, அவ்வளோதானா?
ஆ, இந்த இதுதான் நான் போட்டது.
எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாண்ணே.
கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாரு. பயப்படாத, இவ்வளோ பேர் சாப்பிட்றோம்ல, சாக மாட்டோம்.
எங்கிட்ட பார்த்தாலும் முள்ளா இருக்கு. நான்லாம் முள்ளே வச்சா
ஓ, சதை எடுக்க தெரியாதா உனக்கு? அதுதான் அங்கே பாரு ஜிஜா சூப்பராக சாப்பிடு.
நான் மீனே சாப்பிட மாட்டேன். ஏன் நான் சாப்பிட பாருங்களேன், பின்னாடி சாப்பிட்டேன் எனக்கு பாருங்க. காய்ஸ் நம்ம மீன் சாப்பிட வரோம். இங்க பாருங்க நான் சாப்பிடுறேன்.
என்ன உப்பு தான் அதிகமா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ அப்பயே.
போதுமா?
காய்ஸ் பாருங்க காய்ஸ், டேஸ்ட் பண்ணி பாருங்க காய்ஸ், சூப்பரா இருக்கும் காய்ஸ்.
சூப்பரா இருக்கு.
டேஸ்ட் பண்ணி பாருங்க காய்ஸ், சூப்பரா இருக்கும் காய்ஸ்.
இன்னும் நான் உடனே போட்டான் ஊற வச்சிருக்கணும்.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ம் நல்லா நல்லா இருக்கு. என்ன சாப்பிட்டு பாருங்க.